ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் கட்சிகள் இயலும் இலங்கை உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கைச்சாத்திட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வானது கொழும்பு வாட்டர்சேஜ் விடுதியில் இன்று இடம்பெற்றது.
සබ්බ දේවතා සබ්බ සංඝානුභා සදා සොත්ති භවන්තු තේ ආයු වඩ්ඩකෝ ධන වඩ්ඩකෝ සිරි වඩ්ඩකෝ යස වඩ්ඩකෝ බල වඩ්ඩකෝ වන්න වඩ්ඩකෝ සුඛ වඩ්ඩකෝ.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம மற்றும் AHM Fowzie ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தூது அனுப்பியதாகவும், ஆனால் அந்த கோரிக்கையை ரணில் நிராகரித்ததாகவும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමත් එක්ක එකතු වෙන නමුත් ජනාධිපතිතුමා ඔහුව ප්‍රතික්ෂේප කරපු බව තමයි මට ලැබෙන ආරංචි තියෙන්නේ.
அந்த கோரிக்கையை நிராகரித்த ரணில் நம்ப முடியாத ஒருவரின் ஆதரவு தமக்கு வேண்டுமென தெரிவித்ததாகவும் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். ஒரு முன்னாள் ஜனாதிபதி இவ்வளவு கீழ்த்தரமான நிலைக்கு சென்றதை நினைத்து நாங்கள் வருந்துகின்றோம் என்று குறிப்பிட்டார்.
අවිශ්වාසවන්ත පුද්ගලයෙක් බවට පත් වෙලා දෙනවා. අපි කනගාටු වෙනවා මේ රටේ හිටපු ජනාධිපතිවරයෙක් මේ තත්ත්වයට පත්වීම පිළිබඳව.
இதே நேரம் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள sri Lanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான கடிதங்கள் விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என sri Lanka பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் ஒற்றை நிரல் கொண்ட வாக்குச்சீட்டானது 27 அங்குலம் நீளம், 5 அங்குலம் அகலம் கொண்டதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வாக்காளர்களின் பெயர்கள் இரட்டை நிரல்களுடைய வாக்குச்சீட்டு எனின் 13.5 அங்குலம் நீளம் மற்றும் அகலம் காணப்படும் என அரச அச்சக திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.